வேலையை செய்யாம பணத்தை எடுத்துட்டாங்க.
எடுத்துட்டாங்க.
எந்த ரெக்கார்ட்ஸும் இல்லை, ரோட்ல எல்லாம் வழிஞ்சு ஓடுது.
ம்.
அப்ப அந்த கண்காணிப்பு அலுவலர்கள் போட்ட அலுவலர்கள்லாம் கடமைக்கு வந்து 2 நாள் தங்குறாங்க, ஒரே ஒரே ஸ்பாட்டை போய் பாக்குறாங்க, கையெழுத்து போட்டு போயிடுறாங்க.
ம். ம். ம்.
10.6 கோடி பணத்தை எடுத்துட்டாங்க.
ஓஹோ. 2018 இருந்து 22/8/2022 வரைக்கும் அந்த நிறுவனம் வந்து அந்த குப்பையை தரம் பிரிச்சதாக சொல்றாங்க.
இந்த மாதிரி மற்ற மாநகராட்சியெல்லாம் கரெக்டாக பண்ணியிருக்காங்க.
சரிங்க.
நான் சார்ட் அவுட் பண்ணி நான் வெரிஃபை பண்ணதில்ல.
சரி.
thanjavur மாநகராட்சி மட்டும் அதை பண்ணலை.
செய்யல. ம்.
2 டெண்டர் விட்டுருக்காங்க, 1 கோடி அளவு விட்டுருக்காங்க. அதுல வேலையே செய்யலை. 4.10 கோடி அந்த பணத்தை அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனா இதுல வந்து முறைகேடு பண்ணிட்டாங்க, நிறைய செய்யாம மாநகராட்சியில கேட்கறேன், தகவலை கொடுக்கல. கோர்ட்ல வந்து ஃபைல் பண்ணிட்டேன்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 94888 42025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
angusam நேயர்களுக்கு வணக்கம். thanjavur மாநகராட்சியில செய்யாத வேலையை செய்ததாக கணக்கு காட்டி ஒரு 10 கோடி ரூபாய் அளவுக்கு மோசடி நடந்திருப்பதை நீதிமன்றத்துல முறையிட்டு அந்த ஊழல் குற்றச்சாட்டுக்கு எதிராக ஒரு தீர்ப்பை வாங்கி வந்திருக்கிறாரு thanjavur மாவட்டத்தைச் சேர்ந்த போர்வால் என் கோவிந்தராஜ். அவரிடம் இந்த ஊழல் விவகாரம் குறித்து விரிவாக பேசுவோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்த thanjavur மாநகராட்சியில இந்த குப்பைகளை தரம் பிரிக்கிறது தொடர்பா ஊழல் நடந்திருப்பதாக நீங்க ஒரு பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி இறுதியாக கடந்த 7/4/2025 நீதியரசர் புகழேந்தி அவர்கள் அளித்த ஒரு தீர்ப்போட வந்திருக்கிறீங்க. இதனுடைய இந்த பிரச்சனையினுடைய பின்னணி என்னங்கய்யா? ம்.
thanjavur ல ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ம்.
அதில் வந்து குப்பையை தரம் பிரிக்கிறது
ம்.
அப்படின்னு ஒரு அதுக்கு ஒரு அந்த திட்டத்தில் ஒதுக்கி அந்த குப்பையெல்லாம் மக்கிறது மக்காது அப்படின்னு பிரித்து தரம் பிரித்து அதை அந்த இடத்த அந்த குப்பை மேடாக இருக்குது, ஒரு பெரிய பேக்கேஜாக இருக்குது, அதை காலி பண்ணணும், அப்போ தான் சுகாதாரம் ரொம்ப சுகாதார கேடாக இருக்குது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி வர்றாங்க.
சரி. ம். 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 சரி. ம். ம்.
அதுக்கு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் 14.90 கோடி 2018 ஒதுக்குறாங்க.
எந்த வருஷத்துலங்கய்யா? 18. இப்ப அந்த குப்பையினுடைய அளவு எவ்வளவு இருக்குங்கிறத நம்ம சொல்ல முடியுமா?
2,30,000 கியூபிக் மீட்டர்
மீட்ரு. அந்த அளவுக்கு மலை போல அது வந்து குவிந்திருக்கு.
குவிஞ்சிட்டு
எத்தனை வருஷங்களா அது வந்து இருந்துட்டு இருக்கு?
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷமாக சேர்ந்துருக்கு.
சேர்ந்துகிட்டே இருக்கு. அது ஒரு குப்பை கிடங்கு.
எனக்கு தெரிஞ்ச ஒரு 25 வருஷமாக சேர்ந்துக்கிட்டு இருக்கு.
சரி. இப்ப அது வந்து சுற்றுச்சூழலுக்கும் மண் வளத்தையும் வந்து பாதிக்குது. அதனால அதை அகற்றணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராங்க.
அகற்றணும். ஆமாம்,
அதை வெறுமனே அகற்றுறதுன்னு இல்லாம அதை தரம் பிரித்து மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு பிரிக்கணுங்கிற ஒரு முடிவுக்கு வராங்க.
வராங்க.
முதல்ல யாருக்கு டெண்டர் கொடுக்குறாங்க?
எம்எஸ்சி இன்ஃப்ரா அப்படிங்கிற ஒரு இதுக்கு கொடுக்குறாங்க.
எந்த வருஷங்க அது?
2018 கொடுக்குறாங்க.
சரி
அவங்களால அந்த கொரோனா டயத்தில் சரியாக ஃபங்க்ஷன் பண்ண முடியல.
சரி.
அதில் ஒரு 8 மிஷினரிஸ் வச்சு ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க ப்ராப்பராக தான் பண்ணுறாங்க, பண்ணியிருந்தாங்க.
ம் ம் ம்
ஆனால் கொரோனா டயத்தினால அவங்களால முழுமையாக பண்ண முடியல.
ம்
இருந்தாலும் அவங்க கிட்டத்தட்ட ஒரு 2021 அளவில் ஒரு 30% அளவு தான் அவங்களால பண்ண முடிஞ்சிச்சு.
ம் ம்.
அதுக்கு மேலே முடியலை.
இப்ப அவங்க வந்து 19/12/2018 இருந்து 22/8/2022 வரைக்கும் அந்த நிறுவனம் வந்து அந்த குப்பையை தரம் பிரிச்சதாக சொல்றாங்க.
பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான். கொரோனா டயத்தினால அவங்களால அவ்வளோதான் பண்ண முடிஞ்சிச்சு.
முடியுது. ம். சரி.
ஆனால் அந்த எல்லா மிஷினும் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ம் ம்.
2 கமர்ஷியல் சர்வீஸ், 2 சர்வீஸ் இருக்குது, இபி சர்வீஸ்.
சரி சரி சரி.
அந்த இபி இதை வச்சு தான் அந்த இதை ஒர்க் பண்ணுறாங்க.
பண்றாங்க பண்றாங்க. ம்.
ஒரு கியூபிக் மீட்டரை பிரிக்கணும்னாக்கா 0.62 யூனிட் மின்சாரம்
ஓஹோ. ம் ம். சரி.
தேவைப்படுது. அப்போ இவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 41,000 யூனிட் யூஸ் பண்ணியிருக்காங்க.
ம் ம் ம்.
ஒரு 73,000 கியூபிக் மீட்டர் பிரிச்சிருக்காங்க.
ஓஹோ.
அவங்க
குப்பையை வந்து எடுத்திருக்கிறாங்க.
ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க.
சரி சரி.
இந்த குப்பையை பிரித்து தரம் பிரிக்கிறது வந்து இப்போ மக்கிறது மக்காது.
ம்
மக்கிறது வந்து வெளியாகும் போது எத்தனை டன் போகுது, எந்த வண்டியில் போகுது, என்னைக்கு போணுச்சு, யாருக்கு அதை எடுத்துகிட்டு போகிறாங்க, அந்த சர்வே நம்பர் என்ன, இவ்வளோதான் ரெக்கார்டில் மெயின்டைன் பண்ணணும் வரணும் பண்ணுறாங்க.
ம் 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 ம். இது எல்லாமே அவங்க ரெக்கார்ட் மெயின்டைன் பண்றாங்க.
அந்த எம்எஸ்சி இன்ஃப்ரா செக்ஷனை அவங்க பண்ணியிருக்காங்க.
சரி
அவங்க அடுத்தது மக்காத குப்பை வந்து அரசு அரியலூர் போயிடணும், சிமெண்ட் ஃபேக்ட்ரிக்கு போயிடணும்.
சரி சரி.
அவங்க வெயிட்டு போட்டு இவ்வளவு வந்திருக்கு, மக்காத வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு வெயிட்டு போட்டு இத்தனை டன் வந்திருக்குன்னு சொல்லி அவங்க கொடுத்துருவாங்க.
ம். இப்ப இதுக்கெல்லாம் ஆவணங்கள் இருக்கு.
இருக்கு, அதுக்கு இருக்கு. அந்த எம்எஸ்சி இன்ஃப்ரா பண்ணதுக்கு ஆவணங்கள் இருக்கு, கரெக்டாக பண்ணியிருக்காங்க.
ம். இப்ப நீங்க சொன்ன மாதிரி அவங்களுடைய அந்த 2 ஆண்டு காலத்துல 40,115 யூனிட் மின்சாரத்தை பயன்படுத்தி 73,253 கியூபிக் அளவுக்கு அந்த குப்பைகளை தரம் பிரிச்சிருக்கிறாங்க.
பிரித்து 4.10 கோடி அந்த பணத்தை அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த வேலைக்கு காசு வாங்கியிருக்காங்க.
அதாவது செஞ்ச வேலைக்கு காசை வந்து வாங்கியிருக்கிறாங்க. வெறும் 4 கோடி தான் வாங்கியிருக்கிறாங்க.
4 கோடி தான் வாங்கியிருக்காங்க. அப்போ
4 கோடிக்கே வந்து 73,253 தான் பிரிக்க முடிஞ்சிருக்கு, பிரிச்சிருக்காங்க.
பிரிக்க முடிஞ்சிருக்கு, கரெக்டாக பிரிச்சிருக்காங்க. கரெக்டாக
சரி, இதுல எங்க சிக்கல் வருது?
மறுபடியும் அதை அவங்க வந்து கரெக்டாக அந்த டேட்டுக்குள்ளே 22க்குள்ளே முடிக்கலை அப்படின்னு சொல்லி கேன்சல் பண்ணுறாங்க.
ம் ம். சரி.
அந்த டெண்டரை கேன்சல் பண்ணிட்டு சாஃப்ட்வேருங்கிற ஒரு கம்பெனி கொடுக்குறாங்க.
அவங்களுக்கு கொடுத்தத Soft berry company.
Software company
Okay. அது எந்த மாவட்டத்தை சார்ந்தவர்? யார் பின்னணியில இருக்கிறார்?
அவர் வந்து சிவகங்கை வந்து காரைக்குடியில வைஸ் சேர்மனா இருக்காரு, நகராட்சி.
என்ன கட்சியை சார்ந்தவர்?
திமுக சேர்ந்தவர்.
ஓஹோ. அந்த இதுக்கு முன்னாடி வந்து எம்எஸ்ஜி இன்ஃப்ரா இருக்கு இல்லையா, அவங்க வந்து அந்த நிறுவனத்தினுடைய பின்னணி என்ன?
பின்னணி அவங்க அதிமுக சொல்றாங்க.
ஓஹோ, சரி சரி.
சொல்றாங்க. இவர் வந்து பொறுப்புல இருக்கார், வைஸ் சேர்மனா இருக்காரு.
இருக்காரு. இப்ப இவங்க வந்து இந்த கம்பெனி வராங்க.
நகராட்சி வர்றாங்க.
இவங்க எப்படி வேலை செய்யறாங்க?
இவங்க வந்து வர்றப்ப எந்த மிஷினும் வேலை பார்க்கல, வேலை செய்யல, எல்லாம் அன்கண்டிஷன்.
ஏற்கனவே இருந்த 8 எந்திரங்களும் பழுதாயிடுச்சு.
8 பழுதாயிட்டு.
ம்.
அதனால இவங்க இந்த வேலையை செய்ய முடியல.
சரி.
மறுபடியும் இவங்களுக்கு டெண்டர் கொடுத்த உடனே இவங்க என்ன பண்றாங்க, ஒரு 5000 சொச்சம் யூனிட் தான், 5000 சொச்சம் யூனிட் மின்சாரத்தை யூஸ் பண்ணி ஒரு 13,000 சொச்சம் கியூபிக் மீட்டர் தான் தரம் பிரிக்கிறாங்க.
ம். ம். ஓஹோ, சரி சரி.
பிரித்து அதையும் வெளியில கொண்டு போகல, டிஸ்போஸ் பண்ணல, டிஸ்போஸ் பண்ணுறது ரெக்கார்டும் இல்லை.
ம். ம். ஓஹோ. ம்.
பண்ணிட்டாங்க. மிஷினரிஸ்லாம் ரிப்பேர் ஆகிட்டு இந்த பணத்தை பூராவே எடுத்துட்டாங்க.
ம்.
10.6 கோடி பணத்தை எடுத்துட்டாங்க.
ஓஹோ. ம்.
ஆனால் வேலைக்கு எந்த ரெக்கார்ட்ஸ் இல்லை, அதாவது தரம் பிரிக்கிற மாதிரி இல்லை, மின்சாரமும் ஃபுல்லாக யூஸ் பண்ணி அந்த மிஷினரிஸ் எல்லாம் ஆப்ரேட் பண்ணல, மிஷினரியே இல்லை ரிப்பேர்,
ம். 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 சரி.
எல்லாம் கண்டிஷனாக இல்லை, அதனால இயக்க முடியல.
ம். பணம் வந்து ஃபர்ஸ்ட் இருந்த நிறுவனத்துக்கு 4 கோடி தான் கொடுத்துருக்குறாங்க.
4 கோடி தான் கொடுத்துருக்காங்க, 10 கோடி கொடுத்துட்டாங்க.
ஆனா இந்த நிறுவனத்துக்கு 10.06 கோடியே கொடுத்துட்டாங்க. ம்.
ஆனால் அந்த கார்பேஜ் பூரா அப்படியே இருக்கு, மழையும் குறையல.
மழையும் குறையல. இப்ப இந்த இடத்துல ஒரு சின்ன ஒப்பீடு தேவையா இருக்கு.
ம் ம்
அதாவது 40,115 யூனிட் மின்சாரத்தை பயன்படுத்தி 73,253 கியூபிக் தான் அவங்களால வந்து அகற்ற முடிந்திருக்கு இதற்கு முன்னர் இருந்த அந்த எம்எஸ்சி இன்ஃப்ராவால.
ம் முடிஞ்சது. ஆமாம், எம்எஸ்சி இன்ஃப்ரா. ஆமாம்,
ஆனா இந்த சாஃப்ட்வேர் கம்பெனி உள்ள வந்ததுக்கு அப்புறம் வெறும் 8,328 யூனிட் மின்சாரம் தான் பயன்படுத்தி இருக்கிறாங்க.
ம் பயன்படுத்தியிருக்காங்க.
ஆனா 1,50,746 கியூபிக் குப்பை கிடங்கையும் சரி பண்ணிட்டதாக அவங்க வந்து கணக்காட்டுறாங்க.
கணக்கு காமிக்கிறாங்க.
இது வந்து ஒரு பெரிய முரணால இருக்கு.
அதான் வேலையை செய்யாம பணத்தை எடுத்துட்டாங்க, எந்த ரெக்கார்ட்ஸும் இல்லை,
எடுத்துட்டாங்க. இதுல நீங்க சொல்ற மாதிரி இதற்கு முன்னாடி வந்து எம்எஸ்ஜி இன்ஃப்ராட்ட 8 மிஷினை வச்சு அந்த வேலையை செஞ்சாங்க.
வேலையை பார்த்துருக்காங்க.
ஆனா இவங்க வேலைக்கு வரும்போது அந்த 8 மிஷினும் ரிப்பேர்.
ரிப்பேர் ரிப்பேர்.
இப்ப எந்த குப்பை வந்து வெளியில போச்சு, எந்த தனியாருக்கு வந்து எந்த தனியார் விவசாய நிலத்துல அந்த உரத்தை கொடுத்தாங்க, ரெக்கார்டு இல்லை.
எந்த ரெக்கார்ட்ஸும் இல்லை, இல்லை
அடுத்தது அரியலூர் சிமெண்ட் ஃபேக்டரிக்கு வந்து அந்த கழிவுகள் போனதுக்கான ரெக்கார்டாவது இருக்கா?
ரெக்கார்ட்ஸும் அதுவும் இல்லை.
அதுவுமே இல்லை.
அடுத்தது வந்து அண்ணா யூனிவர்சிட்டி வந்து இதுக்கு வந்து இது கொடுக்கணும், வந்து வெரிஃபை பண்ணிட்டு தரச்சான்று கொடுக்கணும்.
ம். சரி
அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, எம்எஸ்சி இன்ஃப்ரா கொடுத்துருக்காங்க.
சரி.
இவங்களுக்கு வந்து இந்த சாஃப்ட்வேருக்கு போலியா இவங்களே தயார் பண்ணி இணைச்சிட்டாங்க,
ஓஹோ, அப்படி ஒரு சான்று கொடுக்கல.
கொடுக்கல. அரியலூருக்கும் போகல, எந்த விவசாயிக்கும் போகல.
ஆஹா. சரி.
இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இதெல்லாம் வந்து நம்ம தரம் பிடிச்சிருக்காங்க, எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அவங்க அண்ணா யூனிவர்சிட்டி கொடுத்தது மாதிரி ஒரு பொய்யான போலியான ஒரு அவன் வந்து தயார் பண்ணி இதில் ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டேன்.
ம். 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 பண்ணிட்டாங்க. இப்ப இதெல்லாம் எப்படி இந்த விவரங்கள்லாம் உங்களுக்கு தெரிய வந்தது?
நான் வந்து இது மாதிரி ஒரு இது நடந்திருக்குன்னு நான் தகவல் உரிமை சட்டத்தில் கேட்டேன்.
ம். உடனே கொடுத்துட்டாங்களா அதிகாரிங்க?
கொடுக்கல, உடனே கொடுக்கல. அப்புறம் பெரிய போராட்டத்துக்கு இடையில தான் நான் வந்து அதை
ம். இந்த விவகாரத்தை நீங்க வந்து எந்த ஆண்டுல இருந்து நீங்க வந்து இதை நீங்க டீல் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் 23லேருந்து அதை ஃபாலோ பண்ணுறேன்.
சரி.
இது மாதிரி ஃபாலோ பண்ணுறேன். அதுக்கு
முதல்ல நீங்க என்ன பண்றீங்க? எங்க புகார் கொடுக்குறீங்க? அல்லது இது தொடர்பான தகவலை நீங்க எங்க இருந்து திரட்டுறீங்க?
தகவலை மாநகராட்சியில் கேட்குறேன்.
சரி.
தகவலை கொடுக்கல.
ம்.
மறுபடியும் அப்பீல் போகிறேன்.
ம்.
கமிஷனருக்கு அப்பீல் போகிறேன்.
ம்.
அப்பீல் போகிறப்ப அதை பெரிய முயற்சிக்கு அப்புறம் அதை வாங்குறேன்.
ம்.
வாங்கிட்டு அதை நான் வந்து இது மட்டும் போடல, தஞ்சை மாநகராட்சி மட்டும் போடல, திருநெல்வேலி, தூத்துக்குடி, வேலூர்,
சரிங்க. ம். ம்.
மதுரை, இது மாதிரி எல்லா மாநகராட்சிக்கும் போட்டிருந்தேன்.
ம்.
மெட்ராஸு, தாம்பரம், ஆவடி, மாதிரி செங்கல்பட்டு எல்லா மாநகராட்சி எப்படி இது மாதிரி இப்போ தரம் அந்த குப்பைகளை தூய்மை எப்படி தரம் பிரிச்சிருக்காங்க, எவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்காங்க, என்னென்ன செயல்பாடு அப்படின்னு கேட்டேன்.
ம். ம். எல்லா மாநகராட்சியிலும் இது போன்ற ம். ம். அதுக்கு மத்த மாநகராட்சியிலேருந்து பதில் வந்ததா?
மற்ற திருநெல்வேலி, தூத்துக்குடி எல்லாம் க்ளீனாக கொடுத்துருக்காங்க. இவ்வளோ யூனிட்டு, இவ்வளோ டன்னு பிரிச்சிருக்காங்கன்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துட்டாங்க.
ஓஹோ! ம். ம். சரிங்க.
ஒரு கியூபிக் மீட்டர் பிரிக்கணும்னா 0.62 யூனிட் மின்சாரம் ஆகுது.
ஆகுது.
அது மாதிரி மற்ற மாநகராட்சிகள் கரெக்டாக பண்ணியிருக்காங்க.
ம். சரிங்க.
நான் சார்ட் அவுட் பண்ணி நான் வெரிஃபை பண்ணதில்லை.
சரி.
thanjavur மாநகராட்சி மட்டும் அதை பண்ணலை, செய்யலை.
செய்யல. இப்ப
அந்த இது எல்லா ரெக்கார்ட்ஸையும் வச்சுக்கிட்டு நான் வந்து கோர்ட்டில் ஒரு 2024 3ஆம் மாதம் கோர்ட்டில் ஃபைல் பண்ணுறேன்.
ம். ஊழல்ங்கிறது வந்து எல்லா இடங்கள்லையும் மலிஞ்சிருக்கு. எல்லா இடங்கள்லையும் முறைகேடுகள்ங்கிறது வந்து நடக்க செய்து, பொதுமக்களுடைய பணங்கள் வந்து பல இடங்கள்ல வந்து இது போன்ற வந்து களவாடப்படுது. இது பொதுவாக நடக்கக்கூடிய ஒரு விஷயங்களா இருக்கு. ஆனா இதற்கு எதிராக போராட்டம் நடத்துறவர்களை பத்தியும் சில கேள்விகளும் எழுது.
ம்
இவங்களுக்கு என்ன இதுல நோக்கம்? தனிப்பட்ட ஆதாயத்துக்காக இந்த வேலையை அவங்க வந்து செய்யறாங்களா, அல்லது தனிநபரை யாரேனும் பழிவாங்கணுங்கிற நோக்கத்துல யாரும் தூண்டி விட்டு இது போன்ற வந்து செய்யறாங்களா? இந்த கேள்வியெல்லாம் வந்து இது உண்மையான ஒரு அல்லது ஒரு தன்னை விளம்பரப்படுத்திக்கணுங்கிற நோக்கத்துக்காக செய்யறாங்களா?
நமக்கு
இந்த சமூக ஆர்வலர்கள் அப்படிங்கிறவங்க பேரு அதுவே வந்து பல்வேறு இடங்கள்ல வந்து கேள்விக்குறியாக்கப்படுது. இந்த இடத்துல நீங்க thanjavur மாவட்டம் அல்லது thanjavur இனுடைய மாநகராட்சி அப்படிங்கிற ஒரு வரம்போட இல்லாம தமிழகம் முழுவதும் மாநகராட்சிகள்ல என்ன மாதிரி நடக்குதுங்கிற அளவுக்கு நீங்க டேட்டா கலெக்ட் பண்ணியிருக்கிறீங்க. பல்வேறு விஷயங்களுக்கு நீதிமன்றங்கள்ல வழக்கு தொடுக்கிறீங்க. அப்ப உங்களுடைய பின்னணி என்ன, நோக்கம் என்ன?
நான் இது மட்டும் பொதுப்பணித்துறையில், பிடபிள்யூ நீர்வளத்துறையில் போன admk ஆட்சி அந்த முடிகிற ஸ்டேஜில் தூர்வாரம் பண்ணிக்கிட்டு ஸ்பெஷல் சிறப்பு தூர்வாரம் பண்ணின்னு ஒரு 80 கோடி ஒதுக்கியிருந்தாங்க.
ம். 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 ம்.
உடனே நான் அப்போ வந்து ஒதுக்கியிருக்காங்களா, இதெல்லாம் எப்படி செயல்படுத்துகிறாங்க என்ன அப்படின்ட்டு பார்க்கும்போது அதில் சரியாக செயல்படுத்தலை அப்படின்ட்டு நான் தகவல் உரிமை சட்டத்தில் கேட்டேன்.
ம். ம். சரி. ம். சரி.
ரைட்டு சில டெண்டர் நோட்டீஸ் நகல் வேணும், எஸ்டிமேட் காப்பி வேணும் அப்படின்னு கேட்டிருந்தேன்.
சரி, சரி. ம். ம். ம்.
கேட்கும்போது சில சில டிவிஷனில் கொடுத்தாங்க, வெண்ணாறு, காவேரி இதெல்லாம் கொடுத்தாங்க.
ம். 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 ம்.
கல்லணை கால்வாயில் கொடுக்க முடியாதுட்டாங்க.
சரி.
கொடுக்க முடியாதுன்னு உடனே ஏன் கொடுக்க முடியாதுங்கிறாங்க அப்படின்ட்டு நேராக போய் அப்புறம் நான் வந்து அப்பீல் போட்டேன்.
ம்.
அப்பீல்லையும் கொடுக்கல.
ம்.
அப்புறம் வந்து நான் ஆடிட்னு போட்டேன்.
ம்.
ஆடிட்னு போய் போட்டு பெரிய போராட்டத்துக்கு இடையில அந்த கண்காணிப்பு பொறியாளர்லாம் தலையிட்டு அப்புறம் எனக்கு அந்த டெண்டர் நோட்டீஸ் நேரம் கொடுத்தாங்க.
ம். குடுக்க. ம்.
கொடுத்து நான் அந்த வெரிஃபை பண்ணும்போது இப்போ அதில் நிறைய இடத்துல செய்யாமே எடுத்துட்டாங்க.
ம். ஓஹோ! ம்.
ஒரு ஒர்க்கு நடக்கும்போது அந்த ஒர்க்கு டெண்டரில் நோட்டீஸில் இருக்குது.
ம்.
அதை அந்த ஸ்பாட்டுக்கு போகும்போது வேலை செய்யாமல் பணத்தை எடுத்துட்டாங்க.
ம். எடுத்துர்றாங்க. ம்.
அது மாதிரி இப்போ நிறையா ஒர்க்கு, ஒரு 10 ஒர்க்கு இருக்குன்னா 5 ஒர்க்கு அது மாதிரி எடுத்துட்டாங்க.
செய்தர்றாங்க. சரி, சரி.
நான் உடனே அதில் கொஞ்சம் பிரச்சனையாகி நான் வந்து கவர்னருக்கு, முதலமைச்சருக்கு, விஜிலன்ஸுக்கு,
ம். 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 ம்.
தலைமைச் செயலாளருக்கு எல்லாத்துக்கும் வந்து நான் கடிதம் போட்டு இதுக்கு ஒரு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரை நியமித்து கண்காணிக்க சொல்லணும் அப்படின்னு சொல்லி கடிதம் நான் வந்து எல்லாருக்கும் கடிதம் போட்டிருந்தேன்.
சரி. ம். ஓஹோ! சரிங்க.
அதன் பேரில் எல்லா மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் போட்டு கண்காணிப்பு அலுவலராக போட்டாங்க.
ம். எந்த விஷயத்துல? இந்த பொதுப்பணித்துறையினுடைய சரி, சரி.
பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறையில் அந்த தூர்வாரும் பணியில் போட்டாங்க.
சரி, சரி, சரி. ம். ம்.
போட்டாலும் அந்த கண்காணிப்பு அலுவலர்கள் போட்ட அலுவலர்கள்லாம் கடமைக்கு வந்து 2 நாள் தங்குறாங்க, ஒரே ஒரே ஸ்பாட்டை போய் பார்க்குறாங்க, கையெழுத்து போட்டு போயிடுறாங்க.
ம். ம். ஓகே.
அப்புறம் தான் நான் ரொட்டீன்
இல்ல அது அது போன்ற விவகாரங்கள்ல அந்தந்த மாவட்டங்களை சேர்ந்த விவசாய பிரதிநிதிகளையும் கண்காணிப்பு அமைப்புக்குள்ள ஐஏஎஸ் அதிகாரி வந்து பார்த்துட்டு போவாங்க.
அது சொல்கிறாங்க விவசாயிகள் வந்து.
ஆனா விவசாயிகள் ஒத்துக்க மாட்டாங்கல்ல. தூர்வாராமலேயே வந்து தூர்வாரிட்டதா கணக்கு எழுதுறதுக்கு அவங்க கையெழுத்து போட ஒத்துக்க மாட்டாங்கல்ல.
நான் விவசாயிகள் கூட்டத்துக்கெல்லாம் போயிருக்கேன், அந்த கலெக்டரேட்டில் நடக்கிற கூட்டத்துக்கெல்லாம் போயிருக்கேன்.
ம். ம்.
பெரும்பாலான விவசாயிகள் வந்து அவங்களோட சொந்த நலனை தான் பேசுகிறாங்க.
ம்.
அங்கே வந்து
ஓஹோ! ம்.
எங்களுக்கு அந்த கல்வெட்டு இல்லை, எங்களுக்கு அந்த இபிஐ சர்வீஸ் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு பேசுகிறாங்களே ஒழிய, இது போல
ம். ம். சரி, அவங்க பிரச்சனைய அவங்க முன்வைக்கிறாங்க. ம். உங்கள மாரி எல்லாருமே ஒரு பொதுநல நோக்கத்தோட வந்துட முடியாதுல்ல.
வந்து தூர்வாரும் பணி மாதிரி நடக்கலை, இது சரியா இல்லை, எங்கள் வாய்க்கால் வெட்டலை, குளத்தை வெட்டலை, அதனால தண்ணி அந்த விவசாயிகள் பாதிக்குது அப்படின்னு யாருமே வந்து மேக்சிமம் அதிகம் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ம். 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 பேசல. ம்.
கடமைக்கு ஏதோ அவங்க கூட்டத்தை இது பண்ணுறாங்க, அவங்க அந்த அதிகாரிகள் முடிச்சுட்டு போயிடுறாங்க.
ம். சரி, இப்ப இந்த thanjavur மாநகராட்சியில நடைபெற்ற இந்த 10 கோடி ரூபாய் ஊழல் விவகாரத்துல முதல் முதலா நீங்க யாருக்கு புகார் கொடுக்க தொடங்குறீங்க? அதற்கு என்ன எதிர்வினை, ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது இருந்தது? ஏன் நீதிமன்றத்துக்கு போறீங்க?
நான் புகார் வந்து கவர்னர், முதலமைச்சர், தலைமைச் செயலாளர்,
ம். ம். ம்.
அந்த விஜிலன்ஸ் அந்த டைரக்டர், விஜிலன்ஸ் ஆன்டி கரப்ஷன் டைரக்டர்,
ம். சரி, சரி.
தலைமை இன்ஜினியர் வந்து நகராட்சி நிர்வாக ஆணையர்.
ஓஹோ! இதெல்லாம் 2023லயே நீங்க கொடுத்துட்றீங்க.
நான் போட்டேன்.
சரி, போட்டதுக்கு என்ன பதில் சொன்னாங்க?
அவங்க என்ன பண்ணாங்க, அந்த டைரக்டர் ஆஃப் விஜிலன்ஸ் ஆன்டி கரப்ஷனில் எனக்கு ஒரு தபால் போட்டிருந்தாங்க.
ம்.
நீங்கள் அனுப்புறதுல வந்து உண்மை இருக்குது, நாங்கள் வந்து அதனால வந்து நாங்கள் வந்து அந்த நகராட்சி நிர்வாக ஆணையருக்கு வந்து இந்த இதனுடைய இதை பூரா எடுத்து
ம். இது வந்து 2023லயே அவங்க சொல்லிட்டாங்களா?
23ல இல்லை நாங்கள் அவங்களுக்கு அனுப்பியிருக்கோம், நகராட்சி நிர்வாக ஆணையருக்கு அனுப்பிச்சிருக்கோம், நடவடிக்கைக்கு அனுப்பிச்சிருக்கோம், நடவடிக்கையில் இருக்குன்னு சொல்லி எனக்கு ஒரு கடிதம் போட்டாங்க.
ஓஹோ! ம். ம். ம்.
கவர்னர் ஆஃபீஸ்லேருந்து, கவர்னர் ராஜ்பவன்லேருந்து கலெக்டருக்கு ஒரு நடவடிக்கை என்ன அது பண்ணியிருக்காரோ அதை நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி, அது உண்மைத்தன்மையை கண்டுபிடிச்சி நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி அவருக்கு ஒரு கலெக்டருக்கு ஒரு லெட்டர் போட்டு எனக்கு ஒரு காப்பி போட்டாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து அந்த விஜிலன்ஸ் டைரக்டர்லேருந்து எனக்கு ஒன்று போட்டாங்க. இதை எடுத்துகிட்டு போய் நான் நகராட்சியில் போய் பார்த்தேன்.
ம். ம். ம்.
பார்த்து அப்போதான் ஆடிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
சரிங்க.
ஒரு நகராட்சியில் ஆடிட் பண்ண உடனே அதில் வந்து இருக்கு, இப்போ ஊழல் பண்ண கண்ண இருக்கு, ஆதாரம் இருக்கு அப்படின்னு.
நகராட்சியில். ம். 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 sarvanakumar அப்படிங்கிறவர் தான் thanjavur மாநகராட்சிக்கு பல்வேறு நல்ல திட்டங்களை கொண்டு வந்த ஒரு நல்ல அதிகாரி. அவருடைய அந்த பணியிட மாற்றத்தின் போது கூட ஒரு நல்ல அதிகாரியை வந்து இப்படி வந்து இடமாற்றம் செய்யறாங்களேன்னு ஒரு மீடியாக்கள்ல அப்போது பரபரப்பா பேசப்பட்டது. அவருக்கு எதிராக இப்படி இப்படி ஒரு குற்றச்சாட்டு.
நானும் மறுக்கலை, அவர் நல்லா செஞ்சிருக்காரு.
ம். ம்.
அந்த பழைய பேருந்து நிலையத்துக்கு எதிர்த்தாப்புல இருந்த ஒரு பாரு, அந்த பிரைவேட்டில் வந்து 99 வருஷத்துக்கு லீஸுக்கு இருந்த அந்த இதெல்லாம் ரத்து பண்ணி அதை எடுத்திருக்காரு.
ம். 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 சரி.
டெம்பிள் டவர்னு ஒரு ஹோட்டல், அதை லீஸுக்கு இருந்ததை அதை எடுத்திருக்க கைப்பற்றியிருக்காரு.
ஆ. கைப்பற்றிருக்காரு. ம். ஆக்கிரமிப்புல அரசு இருந்ததெல்லாம் எடுத்திருக்காரு.
யூனியன் கிளப் ஆக்கிரமிப்பில் இருந்தது அரசு, யூனியன் கிளப்பில் இருந்ததை அந்த இடத்த யூனியன் கிளப்னு இருக்கு, அந்த இடத்த எடுத்திருக்காரு.
ம். ம்.
அந்த இதில் உள்ள சுற்று வட்டாரத்தில் உள்ள இடத்தெல்லாம் கையப்படுத்தியிருக்காரு.
ம். ம்.
எல்லாம் நல்லா செஞ்சிருக்காரு.
சரி.
வடக்கு வாசலில் ஒரு பெட்ரோல் பங்கு, தனியார் பெட்ரோல் பங்கு நடத்திட்டு இருக்காங்க மாநகராட்சி இடத்துல, அதையும் எடுத்திருக்காரு.
ம். ம்.
அதெல்லாம் நல்லா செஞ்சிருக்காரு.
ம்.
ஆனால் இதில் வந்து முறைகேடு பண்ணிட்டார் நிறைய, செய்யாமே பல பணிகளில் செய்யாமல் எடுத்துட்டாரு.
செய்துட்டாரு.
தரம் இல்லாமல் செஞ்சிருக்காரு.
சரி.
அதனால நான் அவர் நல்ல இதெல்லாம் செஞ்சிருக்காரு.
ஓகே. ஆனா இந்த விஷயத்துல வந்து தவறு நடந்திருக்கு.
அதே அளவுக்கு தவறு நிறையா பண்ணிட்டார்.
எல்லாருக்கும் மனு போடுறீங்க. இப்ப லஞ்ச ஒழிப்புத்துறை ஏன் இந்த விவகாரத்தை முன்னெடுக்கல? இதுல குற்றம் இருக்குன்னு அவங்க வந்து ஒத்துக்கிறாங்க. ஏன் அதுக்கு இடையில இது வரைக்கும் நீங்க கோர்ட்டுக்கு போற வரைக்குமே அவங்க எஃப்ஐஆர் எதுவும் பதிவு பண்ணலையே, என்ன காரணம்?
அவங்க ஆளுங்கட்சினால வந்து அவங்க அதை கண்டுக்கலை.
அவங்கள திரும்ப போய் கேட்டீங்களா? லஞ்ச ஒழிப்பு போலீசாரை நீங்க வந்து?
அவங்கள கேட்டேன், லெட்டர் போட்டேன், இல்லை டிஜிபிக்கு லெட்டர் போட்டிருந்தேன், டைரக்டர் ஆஃப் விஜிலன்ஸுக்கு ஒரு லெட்டர் போட்டிருந்தேன்.
ம். சரி. அதுக்கெல்லாம் என்ன பதில் சொன்னாங்க?
அவங்க நடவடிக்கை எடுக்கலை, ஃபர்ஸ்ட் எடுக்கலை.
ஓஹோ. ம்.
அதுக்கப்புறம் அவங்க டிஜிபி வந்து அது அதில் உண்மைத்தன்மை இருக்குன்னு சொல்லி தான் அப்புறம் அந்த நகராட்சி நிர்வாக ஆணையருக்கு வந்து இந்த இதெல்லாம் விசாரித்து அந்த ஒர்க்கெல்லாம் அதே மாதிரி என்ன சார்ஜ் பண்ணியிருக்காரோ அதெல்லாம் விசாரித்து எங்களுக்கு அனுப்புங்க, நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி அவங்க விஜிலன்ஸ்லேருந்து போட்ட உடனே தான் அப்புறம் கொஞ்சம் ஆரம்பிக்கிறாங்க.
ம். சரி, அப்ப நீங்க கோர்ட்டுக்கு போறீங்க. கோர்ட் எப்படி இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணது?
கோர்ட்டில் வந்து ஃபைல் பண்ணிட்டேன்.
ம்.
ஃபைல் பண்ணி ஒரு 2-3 ஹியரிங் வந்துச்சு.
ம்.
அப்புறம் வந்து கேஸ் வரல.
ஓஹோ. ம். ம்.
அப்புறம் ஒரு இப்போ நான் வரோம்ட்டு பார்த்தா 2-3 ஒரு 5-6 மாசமே வரல. அப்புறம் மறுபடியும் முயற்சி பண்ணி அதை திரும்ப அதை கொண்டு வந்தேன்.
சரி. ம். ம்.
கொண்டு வந்து ஒரு 4-5 ஹியரிங் போயிட்டு இருந்துச்சு.
ம்.
அதை இப்போ மறுபடியும் அந்த லிஸ்ட்டில் வராமல் பண்ணிவிட்டாங்க.
ஓ! இதெல்லாம் யார் பண்ண முடியும்?
அவங்க கோர்ட்லேயே உள்ள அங்கே உள்ள இப்போ ஊழியர்கள் தான்.
ஓஹோ!
அது நீதிபதியினுடைய கவனத்துக்கே வராம இது போன்ற நபர்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அந்த கேஸை வந்து ரெகுலர் கேஸ்க்கு வராத அளவுக்கு முடக்கி வைக்கிறாங்க.
கவனத்துக்கு வராம பண்ணிட்டாங்க. அப்புறம் நான் வந்து தலைமை நீதிபதிக்கு இது மாதிரி 10 கோடி ஊழல் முக்கியமான வழக்கு இது, பொது நலன் கருதி இந்த வழக்கினுடைய தன்மையை கருதி இதை லிஸ்ட் அவுட் பண்ணி கொண்டு வரணும், அது மாதிரி இத்தனை தேதி வரணும் வரல, அதனால் கொண்டு வரணும்னு சொல்லி நான் வந்து தலைமை நீதிபதிக்கு முறையிட்டு டிஜி சாருக்கு ஒரு காப்பி போட்டிருந்தேன்.
ம். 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 சரி. ம். ஆ. ம். ம். இப்ப இந்த விவகாரம் கோர்ட்ல எத்தனை வருஷமா இருக்கு சார்? இப்ப நீங்க
24, 25, 2 வருஷமா, ஒரு 1.5 வருஷமா இருக்கு.
இருக்கு. இப்ப நீங்க அந்த போட்ட கடிதத்துக்கு என்ன பதில் வந்தது? தலைமை நீதிபதி.
உடனே லிஸ்ட் அவுட் ஒரு 10-12 நாள்ல லிஸ்ட் அவுட் பண்ணிட்டாங்க.
ஓ, இப்ப தலைமை நீதிபதியினுடைய கவனத்துக்கு கொண்டு போனதுக்கு அப்புறம் தான் திரும்ப இது வந்து வழக்கமான ஒரு கேஸாவே வருது.
வருது,
இல்லைன்னா இது வந்து நீதிமன்றத்திலே முடங்கின ஒரு கேஸாவே இருந்திருக்கும்.
முடங்கி இருப்பாங்க. இப்போ வந்து அந்த விஜிலன்ஸ் வந்து அதை இதில் வந்து தீவிரமாக பண்ணலை.
ம்.
பண்ணாமல் நாங்கள் வந்து 17Aல விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம், அந்த இதில் பிரேமா பேசி இருக்கு, ஆதாரம் இருக்கு, அவங்க அதிகாரிகள் தவறு பண்ணிருக்காங்கன்னு
ம். ம். இல்ல, இதுல பிரைமா பேசி இருக்குங்கிறத 2023ல இருந்தே சொல்லிட்டு இருக்கிறாங்களே. இருக்குன்னு சொல்றதுக்கு ஒரு அதிகாரி தேவையில்லையே.
சொல்லிட்டு இருக்காங்க.
அதுக்கு ஒரு லஞ்ச ஒழிப்புத்துறை போலீஸ்ன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சிருக்க தேவையில்லையே. நடவடிக்கை வரணும்ல, ஒரு கேஸ் ஃபைல் பண்ணணும்ல.
நடவடிக்கை அவங்க அந்த அளவுக்கு ஸ்பீடப் பண்ணல.
ம்.
மறுபடியும் கோர்ட்டில் விசாரணை வந்துகிட்டு இருக்கும்போது இந்த நீதியரசர் கேட்குறாரு, நீங்கள் விசாரணை எவ்வளோ விசாரணை பண்ணியிருக்கீங்க, இப்போ விசாரணை எந்த அளவில் இருக்குன்னு கேட்குறாரு.
ம். ம். ம்.
அதுக்கு விஜிலன்ஸில் சொல்கிறாங்க, 31 சாட்சியை விசாரிச்சிருக்கோம்,
ஓஹோ. 31 சாட்சி கேஸ் ஃபைல் பண்றதுக்கு முன்னாடியே விசாரிச்சிருக்காங்க.
31 சாட்சி விசாரிச்சிருக்கோம், இப்போ விசாரிச்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு.
ம். ம்.
அப்போ வந்து நீங்கள் 31 சாட்சி விசாரிச்சிருக்கீங்கன்னா அந்த இடைக்கால அறிக்கையை தாக்கல் பண்ணுங்க, அடுத்த ஹியரிங்கில் வரும்போது தாக்கல் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க.
ம். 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 ம்.
அடுத்த ஹியரிங் வரும்போது விஜிலன்ஸில் சொல்கிறாங்க, எங்களுக்கு அந்த இது டாக்குமெண்ட்ஸே கொடுக்க மாட்டேங்கிறாங்க மாநகராட்சியில் அப்படின்னு கோர்ட்டில் சொல்கிறாப்புல.
ம். ம். ஓ, சரி சரி
விஜிலன்ஸில் சொல்கிறாங்க. சொன்ன உடனே ஜட்ஜி சொல்கிறாரு, நீங்கள் எப்படி எதை வச்சு விசாரிச்சுக்கிட்டு இருந்தீங்க,
சரி.
எந்த பேஸில் விசாரிச்சிங்கன்னு கேட்டார்.
ம். ம்.
கேட்ட உடனே சரி அப்போ கொடுக்க முடியாங்கிறாங்கன்னா யார் மாநகராட்சியில் கொடுக்க முடியாங்கிறாங்க, அந்த அதிகாரி மேலே எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்னு ஓப்பன் கோர்ட்லேயே சொல்கிறார்.
ம். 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 சரி.
சொன்ன உடனே அப்புறம் மறுபடியும் அடுத்த ஹியரிங் வர்றப்ப நாங்கள் ஃபைல் கொண்டாந்து கொடுத்துட்டாங்க ஃபைலை அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். இப்போ ஃபைனலா அந்த ஜட்ஜ்மெண்ட்டுங்கிறது என்ன என்ன இறுதியா என்ன தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க இந்த விவகாரத்துல?
அதாவது இவங்க வந்து 17Aல நாங்கள் விசாரணை பண்ணிட்டு இருக்கோம்
ம்.
அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
ம்.
அதே நீங்கள் ப்ரொசீட் பண்ணுங்கன்னு ஜட்ஜு சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க. அதாவது இப்ப நீங்க சொல்றதுபடி பார்த்தா விஜிலன்ஸுக்கு 5/5/2024 கம்ப்ளைண்ட் உள்ள வருது. 16/7/2024 முதற்கட்ட விசாரணை நடத்துறாங்க.
நடத்துகிறாங்க,
12/8/2024 முகாந்திரம் இருக்குன்னு கண்டறிந்துடுறாங்க.
கண்டறிஞ்சிடுறாங்க.
ஆனாலும் இந்த நீதிமன்ற தீர்ப்பு கடந்த ஏப்ரல் 7ஆம் தேதி தீர்ப்பு கொடுக்கிற வரைக்கும் அவங்க அதுல வந்து எந்த ஒரு முன்னேற்றத்தையும் காட்டல.
இல்லை இல்லை காட்டலை.
10 கோடி ரூபா பணம் ஒரு முறைகேடு நடந்திருக்குது. இது யாரும் ஒரு முகாந்திரம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கல, ஆதாரத்தோட நீங்க குற்றச்சாட்டை முன்வைக்கிறீங்க. நீதிமன்றமும் அதை வந்து உறுதிப்படுத்தி இருக்குது.
கொடுத்துருக்கு
லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாரும் ஆமா அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க.
சொல்லி
ஆனாலும் எஃப்ஐஆர் பதிவு பண்ணுவதில் தாமதம்ங்கிறது ஏன்? இதை யாரை காப்பாத்துறதுக்கான முயற்சி நீங்க நினைக்கிறீங்க?
போட்டாங்கன்னா இது
இந்த விவகாரத்துல சிக்கி இருக்கக்கூடிய சாஃப்ட் பெர்ரி கம்பெனி அப்படிங்கிற நிறுவனத்தை காப்பாத்துறதுக்கான முயற்சியா, அல்லது இந்த ஊழல் முறைகேட்டுல சர்ச்சையான முறையில சிக்கி இருக்கக்கூடிய அப்போதைக்கு thanjavur மாநகராட்சியினுடைய கமிஷனராக இருந்த sarvanakumar அவர் தனிப்பட்ட முறையில தன்னை காப்பாத்திக்கணும்னு எடுத்துக்கொள்ளக்கூடிய முயற்சியா?
இது சரவணகுமாரை காப்பாத்திக்க, அவரை காப்பாத்திக்கிறதுக்கு நான் எடுத்துக்கிற முயற்சி தான் இது.
ஓஹோ. இல்ல பின்னணியில வேற ஏதாவது கட்சியினுடைய பாலிடிக்ஸ் ஏதாவது இருக்குதா?
இதுல வந்து இல்லை,
முக்கிய புள்ளிகள் யாரும் இதுல வந்து தொடர்புடையவர்களா இருக்கிறாங்களா?
எனக்கு தெரிஞ்ச அளவில் வந்து இந்த குப்பை தரம் பிரிக்கிறதுல tamilnadu அளவில் நிறைய ஊழல் பண்ணியிருக்காங்க.
ம். சரி
இதில் அதிகமாக பண்ணிட்டாங்க. அதாவது மேக்சிமம் இதில் வந்து ஒரு மேக்சிமம் தொகையை பண்ணிவிட்டாங்க.
சரி. அதனாலதான் அவங்களால பதில் சொல்ல முடியல.
ஆனால் பதில் சொல்ல முடியல. மற்ற மாநகராட்சிகள் எல்லாம் ஓரளவுக்கு பண்ணியிருக்காங்க, ஆனால் ஊழல் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
ஆனால் இதில் மேக்சிமம் பண்ணிட்டாங்க.
சரி. இப்ப இந்த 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 வழக்கு நீங்க முன்னகர்த்தி கொண்டு போன அந்த வழியில உங்களுக்கு ஏதாவது பல்வேறு விதமான மிரட்டல்கள் அல்லது அச்சுறுத்தல்கள் அந்த மாதிரி ஏதாவது வந்து, அல்லது சமரச பேச்சுவார்த்தை இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவுமே அப்ப முடிஞ்சதை பாரு அப்படின்ட்டு தான் அவங்க இருக்கிறாங்க.
அதுதான் பிரச்சனை. எனக்கு இது வரைக்கும் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அந்த மாதிரி சமரச பேச்சுவார்த்தைகள் அவங்களும் இருக்காங்க, நம்மளும். நானும் பொதுநலன் தானே, அதனால நானும் நிறைய வழக்கெல்லாம் போட்டிருக்கேன், நிறையா தான் பேஸ் பண்ணியிருக்கேன்.
ம். ம். ம்.
அதனால நான் வந்து வழக்கை அது எந்த எப்படியா இருந்தாலும் அந்த முடிக்காமல் விட மாட்டேன். இதில் எஃப்ஐஆர் போட்டாங்க, விஜிலன்ஸில் எஃப்ஐஆர் போட்டாங்கன்னா 1 கோடிக்கு மேலே, 1 கோடி 1 கோடிக்கு மேலே போட்டால் விஜிலன்ஸில் எஃப்ஐஆர் போட்டால் இடி வரும், அமலாக்கத்துறை வரும்.
சரி. ம். ம். ம்.
அமலாக்கத்துறை வந்தால் அதிகாரிகள், மேயரு, அமைச்சர் இதெல்லாம் ரைடு போவாங்க.
ம். ஓஹோ. ம்.
அதனால அவங்க என்ன பண்ணுறாங்க, எஃப்ஐஆர் போட மாட்டேங்கிறாங்க.
ம்.
எஃப்ஐஆர் போட்டாங்க இது மாதிரி ஒரு பின்ன வரும், இது மாதிரி நிலைமை வரும், அமைச்சர் பாதிப்பார், மேயர் பாதிப்பார், அதிகாரி பாதிக்கிறத விட ஆளுங்கட்சியில் பாதிப்பாங்க, நாளைக்கு மேல்மட்டத்தில் உள்ளவங்க, இதுக்கு மேலே உள்ள அதிகாரத்தில் உள்ளவங்க பாதிப்பாங்கன்ட்டு அதை போட விடாமல் தடுக்கிறாங்க.
ம். ம். போட்டிருக்காங்க. சரி.
நான் எப்படியும் டைரக்ஷன், கோர்ட் டைரக்ஷன், கோர்ட் வாங்கி நான் எப்படியும் விட மாட்டேன்.
இப்ப அடுத்த கட்டமா இதை நடவடிக்கை எடுக்கலைன்னா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுக்கலான் இருக்கிறீங்க.
வழக்கு தொடருவேன், தொடுப்பேன்.
சரி.
வளர்ந்து வர்ற மாநகரம் thanjavur இன்னும் வந்து நம்ம தூய்மை இல்லாமல் அசுத்தமாகவே இந்த மாதிரி இப்போ எங்கே பார்த்தாலும் நீங்கள் வந்து அந்த ப்ராஜெக்ட் வந்து
ம். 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 இப்ப thanjavurல நீங்க சொல்ற மாதிரி எத்தனை பகுதிகள்ல, எத்தனை இடங்கள்ல இந்த மாதிரி குப்பை சேமிப்பு கிடங்குகள் இருக்கு?
ஒரே இடத்துல தான் இருக்குது. அந்த ஜெகமாலபுரத்தில் இருக்குது. இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த ராஜாபுரியில் கொண்ட ஒரு 8 ஏக்கரில் போடுறாங்க.
ம்.
நம்ம டெம்பரரியாக அந்த குப்பையை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம். சரி.
இன்னும் தரம் பிரிக்கலை.
சரி, சரி.
முதல்ல பிரித்து அதை நடைமுறை கொண்டு வந்தாங்க, நடைமுறைப்படுத்த முடியலை.
ம்.
அதை விட என்னென்னா அந்த பாதாள சாக்கடை திட்டம் thanjavurல
ம்.
கொண்டு வந்து அது முறையாக பண்ணாமல், அந்த திட்டத்தை முறையாக செயல்படுத்தாமல் அங்கங்கே ஓவர்ஃப்ளோ ஆகி போயிட்டுருக்கு. அந்த ரோட்டில் எல்லாம் வழிஞ்சு ஓடுது.
போயிட்டு இருக்கு. ம். அப்ப thanjavur மாநகராட்சியில இது போன்ற பல்வேறு விவகாரங்கள் இருக்குன்னு சொல்றீங்க.
இருக்கு.
சரி.
அந்த இடத்துக்கு உடனே வண்டியை கொண்டு வர்றாங்க, வந்து முடிஞ்சுறாங்க, ரோடை பிரிக்கிறாங்க, ஒரு 10 இடத்துல பிரிக்கிறாங்க, பிரித்து மூடிட்டு அதோட போயிடுறாங்க. அடுத்த இடம் அதே மாதிரி வந்துடுது, அதே மாதிரி பண்ணுறாங்க. இதுக்கு ஒரு சொல்யூஷன் இல்லாததுனால ரொம்ப சுகாதார கிடையாது.
ம். இப்ப நிறைவா தமிழக அரசோ அல்லது ஒரு பொதுவான உங்களுடைய நிறைவான கோரிக்கை என்னவா இருக்கு இந்த விவகாரத்துல?
இல்லை, இதை வந்து முழுமையாக ஒரு கோர்ட்டு இல்லைன்னா கூட தமிழக அரசா ஒரு முழுமையாக விசாரணை நடத்தி இதை யார் தவறு பண்ணியிருக்காங்களோ அதை கண்டுபிடிச்சி தடுத்தாதான் மறுபடியும் ஒரு இது மாதிரி ஒரு தவறை பண்ணுறதுக்கு மாநகராட்சி நிர்வாகம் கொஞ்சம் பயப்படுவாங்க, அதிகாரிகள் பயப்படுவாங்க.
ம். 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 இல்ல, இது போன்ற பொதுநல மக்கள் திட்டங்கள்ல கமிஷன் வாங்குறாங்கங்கிறது ஒரு பரவலான இருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாவே இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு
ஆனா இது கமிஷன் வாங்கினது அப்படிங்கிற விவகாரத்தையும் தாண்டி செய்யாத வேலைக்கு சொலையா 10 கோடி ரூபாயை வந்து ஆட்டை போட்டதுங்கிறது வந்து ஒரு பெரிய விவகாரமா இருக்கு.
பிரச்சனை. ஆமா, ஜீரணிச்சிக்க முடியல.
ம். ம்.
இப்போ இது வந்து ஒரு நல்ல காரியத்துக்கு அரசாங்கம் ஒதுக்குறாங்க.
ம். சரிங்க ஐயா. அப்ப நீங்க வந்து ஒரு thanjavur மாநகராட்சியில நடந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழல் குற்றச்சாட்டு குறித்து நீங்க பேசியிருக்கிறீங்க. இந்த விவகாரத்துல தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணுங்கிற ஒரு கோரிக்கையை வந்து வைத்திருக்கிறீங்க. இப்ப நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில லஞ்ச ஒழிப்பு போலீசார் உரிய காலத்துல அந்த வழக்கு பதிவு செய்யாத பட்சத்தில் நீதிமன்றத்துல அவமதிப்பு வழக்கு தொடர்றதாகவும் நீங்க வந்து சொல்லியிருக்கிறீங்க. அந்த அளவுக்கு இந்த விவகாரத்தை நம்ம வந்து பார்ப்போம். இதுல வேற ஏதாவது நீங்க வந்து நிறைவா உங்களுடைய கருத்து நீங்க பதிவு செய்யுங்க.
நிறைய பணிகளை வந்து ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் செஞ்சுருக்காங்க மாநகராட்சியில்.
thanjavur நகராட்சியிலயா? ம். சரி.
இருந்தாலும் இந்த thanjavur மாநகரத்தை எல்லாமே ட்ரோன் வச்சு எடுத்து அதை வந்து ஒரு அறிக்கையாக தயார் பண்ணி பண்ணுறேன்னு சொல்லி அதுக்கு ஒரு டெண்டர்
ம். ம். அதுலயும் இதே போல முறைகேடு நடந்திருக்கு.
இதே போல் இப்போ முழு முழு பணத்தையும் எடுத்துட்டாங்க.
அது தொடர்பா வழக்கு போட்டிருக்கீங்களா? ஆதாரங்கள் கையில?
வழக்கில் அது நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், ரெக்கார்ட்ஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி.
என்ன தகவல் கிடைக்கல.
சரி, அது வந்ததுன்னா நம்ம அதை வந்து தொடர்ந்து பேசுவோம்.
முழு
ஏன்னா இது வந்து ரொம்ப ஒரு தமிழகத்துல ஒரு திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு மோசடியாகவும் ஒரு முறைகேடாகவும் இருக்கு. அதை ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்துக்கே திரும்ப அடுத்த டெண்டர் வந்து கொடுத்துருக்குறாங்கன்னு நீங்க சொல்றது இன்னும் அதிர்ச்சியூட்டக்கூடிய ஒரு விவகாரமா வந்து இருக்கு.
இதுல இது மேலும் ஏன் அந்த சாஃப்ட்வேர் நிறுவனத்துக்கு தான் பெரும்பாலான டெண்டர் கொடுத்துருக்காங்க.
ஓகே. இப்ப அதனுடைய பின்னணி குறித்து தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி.
நன்றி.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 94888 42025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.